நரம்பு மண்டலம், நரம்புறுப்பு தொகுப்பு, நரம்பு செல். நரம்பு மண்டலம்தான் நமது உடலின் செய்தி சேகரிப்பவையாகவும் பாதுகாப்பவையாகவும் அடக்கி ஆள்பவையாகவும் செயல்படுகின்றது. இவற்றின் முழுமையான வேலை செய்திகளை உடலின் வெளிப்புறத்திலும் உட்புறத்திலும் சேகரிப்பது மற்றும் அச்செய்திகளை மூளைக்கு கடத்துவது, அதாவது கொண்டு செல்லும் தொகுப்பு. அவற்றை அலசி ஆராய்வது மற்றும் உணர்வுகளை வெளிக்கடத்துவதற்கும், அதாவது வெளியேற்றும் தொகுப்பிற்கும் உடல் இருவித தேவைகளை சந்திக்கும் போது அதை ஆரம்பித்து செயல்களை செய்து முடிக்கிறது. நரம்பு அறிவியல் என்பது நரம்பு மண்டலத்தை பற்றி படிக்கும் படிப்பாகும். நரம்பு மண்டலம் பல செல் உயிர்களில் உள்ளது. ஆனால் அதன் எண்ணிக்கையில் வேறுபட்டுள்ளது. மனித உடலில் 100 பில்லியன் நரம்பு செல்கள் உள்ளன. இத்தொகுப்பானது சிறப்பு செல்களால் ஆனது. அவை நரம்பு செல்கள் அல்லது நியூரான்ஸ். இவைகள் நமது உடலில் மற்ற செல்களுடன் தொடர்பை ஏற்படுத்துகின்றன. நரம்பு செல்லில் 3 பாகங்கள் உள்ளன. நரம்பு செல்லின் உடலானது நியூக்ளியஸ், டென்ட்ரைட்டுகள் என்ற முடி போன்ற அமைப்பினால் சூழப்பட்டுள்ளது. இவை உள்வரும் செய்திகளை கடத்துகின்றன. ஆக்சான், அதாவது நரம்பு இழை, வேறுபட்ட நீளம் கொண்டது. மில்லி மீட்டர் முதல் மீட்டர் வரை நரம்பு செல்லில் இருந்து பெறப்பட்ட வெளிவரும் செய்திகளை கடத்துகின்றது. ஆக்சான் கொழுப்பினாலான மையிலின் என்று சொல்லக்கூடிய உறையில் மூடப்பட்டுள்ளது. இவை கடத்தா பொருளாக செயல்படுகிறது மற்றும் நோட்ஸ் ஆஃப் ரேன்வியர் உணர்வுகளை வேகமாக கடத்துகின்றன. நியூரான் வகைப்பாட்டில் நியூரானானது ஆயிரக்கணக்கான நியூரான்களோடு இணைக்கப்பட்டுள்ளது. முக்கிய புள்ளியாக ஒரு நரம்பு செல்லின் ஆக்சானும் மற்றொரு செல்லின் டென்ட்ரைட்டுகளும் இடையில் சைனாப்ஸ் என்ற முடிவு தட்டுள்ளது. செய்திகளை மூளைக்கு எடுத்துச் செல்லும் போதும் பெறப்படும் போதும் மின் தூண்டுதல்களாக அல்லது செயலின் தன்மையை பொறுத்து வேதியியல் ஆக்சானில் நடைபெறுகிறது. நரம்பு கடத்தி, அதாவது நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அசிட்டைல் கோலைன் அல்லது மெட்டோபாமைன் வெளிவருவதற்கு முன் சைனாப்ஸ் தூண்டப்படுகிறது மற்றும் இவை அடுத்த செல்லிற்கு கடத்தப்படுகிறது. இந்த தூண்டுதல்கள் மிக வேகமாக ஒரு சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்த நரம்பு செல்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 250 மைல்களுக்கு செல்லும். நேர் எதிராக மற்ற தொகுப்புகள், அதாவது நாளமில்லா சுரப்பிகள், ஹார்மோன்களுடன் தொடர்பு கொள்ள சில மணி நேரங்கள் எடுக்கின்றது. பொதுவாக நரம்பு செல் உடலானது ஒரு இடத்தில் கூம்பாக காணப்படும். மூளைக்குள்ளும் மற்றும் தண்டு வடத்தினுள்ளும் காணப்படும் நரம்பு செல்லானது நியூக்ளியை மற்றும் சாம்பல் நிறத்தினால் ஆனது. ஏனென்றால் அவற்றின் நிறம் காரணமாக அப்பெயர் பெற்றது.
மூளை மற்றும் தண்டுவடத்தின் வெளியே மொத்தமாக காணப்படுவது கேங்லியா. நரம்பு மண்டலத்தின் மீதமுள்ள நடுநிலையான பகுதி ஆக்சான் வெள்ளை நிறத்தினால் ஆனது. ஏனென்றால் அவற்றில் வெள்ளை மையலின் சவ்வு உள்ளது. நடுப்பகுதியானது குறிப்பிட்ட செய்திகளை எடுத்துச் செல்கிறது. அவை வலியாகவோ அல்லது பார்வையாகவோ ஒரு பொதுவான பெயரை கொண்டு இருக்கும். உடலின் உணர்வு உறுப்புகள். நரம்பு மண்டலத்தின் உட்புகும் தொகுப்பானது நமது 5 உணர்வு உறுப்புகளால் ஆனது. தொடு உணர்வு, வலி உணர்வு, பார்வை உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு மற்றும் கேட்டல் உணர்வு. உடல் உணர்வுகளானது வலி, வெப்பம் மற்றும் அழுத்தம். உணர்வு உறுப்புகளானது எவ்வித சக்தியை எதற்கு பயன்படுத்துகின்றன என்பதை வகைப்படுத்தி பிரிக்கப்பட்டுள்ளன. அவை இயந்திர உறுப்பு மெக்கானோரிசெப்டார்ஸ், கேட்பதற்கும் மற்றும் சமநிலைப்படுத்துவதற்கும் நீளுவதையும் அறிய. ஒளி உறுப்பு போட்டோரிசெப்டார்ஸ், ஒளியை பற்றி அறிய. வேதி உறுப்பு நுகர்வதற்கும் மற்றும் சுவைப்பதற்கும், அது மட்டுமில்லாமல் உள் உணர்வுகளான உணவு செரிமானம் மற்றும் இரத்த சுற்று உறுப்புகளை அறிய. உஷ்ண உறுப்பு உஷ்ணநிலை மாறுதலை அறிய. மின் உறுப்பு சுற்றுப்புற சூழ்நிலையிலுள்ள மின் சக்தியை கண்டுபிடிக்க. கிளியல் செல். கிளியல் செல் என்பது ஓயாத நரம்பு செல்லாகும். இவை தாங்குவது, உணவினை கொடுப்பது, உடலின் வேலையை சரி செய்வது, மைலினை உருவாக்குவது மற்றும் நரம்பு மண்டலத்துடன் கலந்து கொண்டு சைகையை அனுப்புகின்றது. மனித மூளையை கணக்கிடும்போது கிட்டத்தட்ட கிளியாவும் நரம்பு செல்களுக்கு இணையாக இருக்கிறது. ஆனாலும் அளவில் மூளைக்கு மூளை வேறுபடுகின்றது. இதற்கிடையில் கிளியல் செல்லின் முக்கியமான வேலையானது நரம்பு செல்களை தாங்குவது, சரியான இடத்தில் பிடித்துக்கொள்ள தேவையான சத்துணவை கொடுக்க, மின் கடத்தா பொருளாக கிருமிகளை அழிக்க மற்றும் இறந்த நரம்பு செல்களை வெளியேற்ற மற்றும் வழிகாட்ட நரம்பு செல்லின் ஆக்சானின் இலக்கை நினைவுபடுத்துதல் ஆகும். மிக முக்கிய வகை கிளியல் செல் ஆலிகோடென்டோரோசைட்ஸ், மைய நரம்புறுப்புகள் மற்றும் சைவான் செல் வெளிச்செல் நரம்புகள். மையலின் என்று சொல்லக்கூடிய கொழுப்பினாலான அடுக்கினை உருவாக்கி ஆக்சானை சுற்றி கட்டி மற்றும் மின்தடை பொருளாக அவற்றின் வேலைகளை மிக வேகமாகவும் மற்றும் சாமர்த்தியமாகவும் கடத்த அனுமதிக்கின்றது.